ஸ்டெர்லைட் எதிர்த்து போராட்டம், ஹைட்ரோ கார்பனை எதிர்த்து போராட்டம், காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வலியுறுத்தி போராட்டம் என்று தமிழ்நாடு முழுவதும் போராடுவதற்கான களங்கள் பரந்து கிடக்கின்றன. இந்த நிலையில் மெரினா கடற்கரையில் இளைஞர்கள் கட்சி சார்பற்ற முறையில் அணிதிரண்டு விடுவார்கள் என்பதற்காக பல்லாயிரக்கணக்கான காவல்துறையினரை அங்கே தமிழக அரசு நிறுத்தியிருப்பதாக தெரிகிறது. போராடக்கூடாது என்று தடுப்பதற்காக அரசு இயங்குவதை விட மத்திய அரசுக்கு எதிராக போராடும் மக்களை சட்டத்தின் பெயரால் ஒடுக்குமுறை செய்யாமல், அடக்குமுறை செய்யாமல், நெருக்கடி தராமல் பாதுகாப்பு அளிப்பது என்கிற வகையில் அரசின் நடவடிக்கைகள் அமைந்தால் மத்திய அரசு அச்சப்படும். இது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான ஒரு சிக்கல், தமிழ்நாட்டு மக்களுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான ஒரு சிக்கல். இந்த நிலையில மாநில அரசு போராடுகிறவர்களை சட்டத்தின் பிடியிலே நெருக்கடி செய்வது, அவர்களை போராட விடாமல் தடுப்பது சட்டப்பூர்வமான கடமையாக இருந்தாலும் கூட அது தமிழ் சமூகத்திற்கு செய்கிற ஒரு எதிரான நடவடிக்கை என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது. சொல்லி வருகிறார். அவர் மாற்று திட்டத்தை அறிவிக்கிறோம் என்கிற பெயரால் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை கொச்சைப்படுத்துகிறார். இது ஏற்புடையதல்ல. அவருடைய கருத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது. மாநில அரசுகளின் தலித் விரோத போக்குகளை கட்டுப்படுத்துவதற்கு மத்திய அரசு உரிய வழிகாட்டுதலை தர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் விடுக்கிறது. துப்பாக்கிச்சூடு நடத்திய அதிகாரிகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்தந்த மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு ஆணையிட வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. ஏற்கனவே இதனை கண்டித்து சென்னையில் எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் இந்த தீர்ப்பை எதிர்த்து மத்திய அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டங்களை நடத்த இருக்கிறோம். தேதியை பின்னர் அறிவிப்போம். வாரியம் அமைப்பதில் மத்திய அரசுக்கு உடன்பாடு இல்லை, விருப்பமில்லை. கர்நாடக மக்களை பகைத்து கொண்டு காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க மத்திய அரசு தயாராக இல்லை. நடைபெறவுள்ள சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே தமிழ்ச் சமூகத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை மத்திய அரசு எடுத்திருக்கிறது. வருகிற பிப்ரவரி 5ஆம் தேதி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வலியுறுத்தி தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் ரயில் போக்குவரத்து நிறுத்தம் உள்ளிட்ட முழு அடைப்பு போராட்டத்தை நடத்துவது என்று தீர்மானித்திருக்கிறோம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர், செயல் தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திமுக தோழமை கட்சிகளின் கூட்டத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. 3 கட்ட போராட்டங்களை நடத்துவதென தீர்மானித்திருக்கிறோம். முதல் கட்டமாக பிப்ரவரி 5ஆம் தேதி தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் முழு அடைப்பு போராட்டம்,
ஏப்ரலுங்க.
ஏப்ரல் 5ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டம் நடத்துவது என்று தீர்மானித்திருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக கருப்பு கொடி போராட்டம், பிரதமர் எப்போது வருகிறாரோ, மத்திய அமைச்சர்கள் எப்போது வருகிறார்களோ அவர்களை எதிர்த்து திமுக தோழமை கட்சிகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று தீர்மானித்திருக்கிறோம். அவர்கள் பதவி விலகுவதன் மூலம் மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும். அப்போதுதான் காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க மத்திய அரசு முன்வரும் என்ற கருத்தை வலியுறுத்தி பேசினோம். அதனைத் தொடர்ந்து திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலகுவது ஒரு வரலாற்று தேவையாக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டினார்கள். அதன் அடிப்படையில் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக முத்துக்கருப்பன், திரு திருச்சி குமார் போன்றவர்கள் நாங்கள் ராஜினாமா செய்ய தயாராக இருக்கிறோம் என்று அறிவித்தார்கள். முதல்வர் அதற்கு உடன்பட்டால் ராஜினாமா செய்ய தயார் என்று அறிவித்த திரு முத்துக்கருப்பன் அவர்களையும் திரு குமார் அவர்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாராட்டுகிறது. ஆளும் கட்சி அதிமுக நாளை உண்ணாநிலை அறப்போராட்டம் தமிழகம் தழுவிய அளவில் நடத்துகிறது. மத்திய அரசை பகைத்து கொள்ளக்கூடாது என்பதற்காக ஒரு நல்லிணக்கமான அணுகுமுறை, அதே நேரத்தில் மக்கள் ஆத்திரப்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அமைதி வழியில் ஒரு உண்ணாநிலை அறப்போராட்டம் என்கிற நிலைப்பாட்டை ஆளும் அதிமுக எடுத்திருக்கிறது.
எப்படி என்றாலும் அவர்கள் போராட முன்வந்திருப்பது வரவேற்க தகுந்தது. ஆனால் கூடுதலான கடுமையான அழுத்தம் கொடுக்காத வரையில் மத்திய அரசு காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்காது. இதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் புரிந்து கொண்டு இந்த வரலாற்று முடிவை எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கிற சூழலில் இந்த தருணத்தை முதல்வர் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் பாதுகாக்கிற வகையில் துணிச்சலான முடிவை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஆனால் ஒரு வாக்கு கூடுதலாக பெறுகிறவர் வெற்றி பெற்றதாகவும் ஒரு வாக்கு குறைவாக பெறுகிறவர் தோல்வியடைந்ததாகவும் அறிவிக்கப்படுகிற தேர்தல் முறை இன்றைக்கு இந்தியாவில் உள்ளது. இதனால் வெற்றி பெற்றவர்கள் பெற்ற வாக்குகள் மட்டுமே மதிப்புடையவையாகவும் வெற்றி பெற இயலாதவர்கள் பெற்ற வாக்குகள் அனைத்தும் மதிப்பில்லாதவையாகவும் உள்ளன. ஆகவே ஒன் ஓட் ஒன் வேல்யூ என்பதே பொய்யாக்கப்படுகிற நிலை உள்ளது. ஒவ்வொருவருடைய வாக்குக்கும் மதிப்பு வேண்டும், அந்த மதிப்பை தக்க வைக்க வேண்டும் என்றால் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை என்பது நடைமுறைக்கு வர வேண்டும். இன்றைக்கு உலகத்தில் 100க்கும் மேற்பட்ட நாடுகள் இந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையை நடைமுறைப்படுத்தி வருவதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக அண்டை நாடான இலங்கையில் கூட விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறைதான். அதனால் மிகவும் சிறுபான்மையாக இருக்கிற தமிழ்ச் சமூகத்தை சார்ந்தவர்கள் தொடர்ந்து 20க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற அவையில் இடம்பெற முடிகிறது. அதை மதிப்பில்லாததாக ஆக்குகிறது. எனவே இந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறையை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்தி செரி என்கிற அமைப்போடு இணைந்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் முன்முயற்சியிலே புதுச்சேரியில் மாநாடு ஒன்று நடைபெறுகிறது. அண்மையில் உச்சநீதிமன்றத்தில் தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினர் மீதான வன்கொடுமை தடுப்பு திருத்தச் சட்டத்தின் மீது தொடுக்கப்பட்ட வழக்கில் அளித்த தீர்ப்பு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு எதிராக நடைபெறுகிற வன்கொடுமைகளை தடுப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த சட்டத்தை செயலிழக்கக்கூடிய வகையில், நீர்த்து போகச் செய்யக்கூடிய வகையில் திரு நீதிபதிகள் திரு கோயல் மற்றும் லலித், AK Goyal மற்றும் UU Lalit என்கிற நீதிபதிகள் அளித்த தீர்ப்பு அமைந்துள்ளது. இதை எதிர்த்து மத்திய அரசு இப்போது சீராய்வு மனு தாக்கல் செய்திருப்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது. ஆனால் அந்த வழக்கு நடைபெறுகிற போது மத்திய அரசு தரப்பிலே வாதாடிய வழக்கறிஞர் அந்த சட்டத்தை நீர்த்து போகச் செய்யக்கூடிய வகையிலே வாதங்களை வைத்தார் என்பது வேதனைக்குரியது. இப்போது சீராய்வு மனு செய்வதை விட மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள். 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு இது மாற்றப்பட வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேண்டுகோள். ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச், தலைமை நீதிபதியின் தலைமையிலான இருக்கையில் இந்த வழக்கு மேல்முறையீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறோம். இந்த தீர்ப்பு அதையொட்டி தமிழக மத்திய அரசு செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் ஆகியவற்றை முன்னிறுத்தி வடமாநிலங்களில், குறிப்பாக மத்திய பிரதேஷ், பீகார், உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்களில், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் தன்னியல்பாக மக்கள் போராட்டத்தில் களமிறங்கியிருக்கிறார்கள், வீதிக்கு வந்திருக்கிறார்கள். மத்திய பிரதேசத்திலே இதனை காவல்துறை கட்டுப்படுத்துகிறோம் என்கிற பெயரில் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் 4 பேர் இப்போது பலியாகியிருக்கிறார்கள் என்ற தகவல் வந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் ஒருவர் பலியாகியிருக்கிறார். மத்திய அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது. தலித் மக்களுக்கு எதிரான சாதிய வன்கொடுமைகள் ஒருபுறம், தலித் மக்களுக்கு எதிரான அரச வன்கொடுமைகள் இன்னொரு புறம் என்கிற வகையில் இந்த ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களுக்கு எதிராக அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன.